அனைவருக்கும் முதல்ல வணக்கம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் முக்கிய நோக்கம், நாளைய தினம் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்கள் கலந்து கொள்ளுகின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கூட்டம் நடைபெற இருக்கிறது. நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இத்தகைய கூட்டங்கள் நடைபெறுகிறது. இது கட்சி சார்பாக நடைபெற்று பாஜக சார்பாக நடைபெறும் கூட்டம் அல்ல. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு தனி கருத்தை பரப்புவதற்காக பாரத தேசம் முழுவதும் மரியாதைக்குரிய மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் தேசத்திற்கு பொறுப்பாளராக இருக்கிறார்கள், ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார்கள். அதே போல தமிழகத்திற்கு நான் ஒருங்கிணைப்பாளராகவும் சகோதரர்கள் அர்ஜுன் மூர்த்தி அவர்களும் நாராயண் திருப்பதி அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் பல்வேறு கருத்துக்களை முன்னெடுத்து செல்வதற்காக கருத்தரங்கங்களை நடத்துகிறோம். அதன் ஒரு பகுதியாக நாளை நடக்க இருக்கிறது. பவன் கல்யாண் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் எங்களது அகில பாரத பொறுப்பாளர்கள் சுதாகர் ரெட்டி அவர்களும் அரவிந்த் மேனன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். தேசிய செயலாளர் ஆண்டனி அவர்கள் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஆக இதுல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த அளவிற்கு மக்களுக்கு பலன் தரும், எப்படி செலவுகள் கட்டுப்படுத்தலாம், ஒரு நிலையான அரசாங்கம் இருக்கும், திட்டங்களை நம் கொடுப்பதில் எந்தவித இடையூறும் இருக்காது, இதை போல பல கருத்துக்கள் அங்கே சொல்லப்படும். அதற்காக அப்படி ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. ஆஹ் இது இந்தியா முழுவதும் இதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக இது நாட்டிற்கு பலன் தரும், நாட்டில் உள்ள பொருளாதாரம் மேம்படும். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காக இந்த கூட்டம். பத்திரிகை சகோதரர்கள் எல்லோரும் உங்களை வரவேற்கிறோம். ஆஹ் இந்த கொள்கையை மக்களிடம் பரப்புவதற்கு உங்களின் துணையும் தேவை. ஏனென்றால் அடிக்கடி தேர்தல் வந்தால் அது நல்லது அல்ல. முழுவதுமாக ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வந்தால்தான் நல்லது என்பதை இங்கே வலியுறுத்துவதற்காக இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
இன்னைக்கு அமைச்சர் சேகர் பாபு வந்து பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆஹ் tamilisai வந்து தொடர்ந்து திமுக ஓட விட்டுருக்கு, ஒவ்வொரு தேர்தலையும் ஓட விட்டுருக்கு. முடிஞ்சா சென்னையில ஏதாவது ஒரு தொகுதியில நின்று அவர் ஜெயிச்சு காட்டட்டும் அப்படின்ட்டு சவால் விட்டுருக்காரு.
அதாவது ஓட விட்டுருக்கிறதுனா, நான் வந்து தென் சென்னையில இவங்கெல்லாம் சொல்லி வந்து நிக்கல, இவங்க சொல்லாம தான் நாங்க இன்னும் நின்னோம், நாங்க நிற்கவும் செய்வோம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா சேகர் பாபு நாங்க எப்படி தேர்தலில் அணுகணுமோ அப்படி அணுகணும். அதுக்கு சவாலா நான் ஏற்றுக்கொள்கிறேன். இவ எதை கொடுத்து எப்படி இவர்கள் ஓட்டுகளை வாங்குகிறார்கள் என்று தேர்தல் களத்தில் நின்று நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அதனால சேகர் பாபு வரட்டும், இப்படிதான் தேர்தல் நடத்தணும். நாங்க ஒன்றும் எங்களை விட்டு வெற்றி பெற்றவர்கள் எல்லோருமே திறமையாளர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. தோல்வி அடைந்தவர்கள் எல்லோரும் திறமை இல்லாதவர்கள்னு சொல்லிட முடியாது. ஆக நாங்கள் ஏதோ தகுதி இல்லாமல் தோற்று போவதில்லை. இதுல man power, muscle power, money power எல்லாமே தான் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வருகிறது. இதே தென் சென்னையில இதற்கு முன்னால் வாங்கிய வாக்குகளை விட நாங்கள் நான் வாங்கி இருக்கிறோம். இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதத்தை வாங்கி இருக்கிறோம். ஆக ஒரு கட்சி மெதுவாகத்தான் வளரணும், வளர்ச்சி பாதையில் நாங்கள் இருக்கிறோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் விமர்சிக்கவே கூடாது என்று அவர் சொல்ல முடியாது. எப்படி என்றாலும் நாங்கள் விமர்சித்துக் கொண்டுதான் இருப்போம். தேர்தலில் வெற்றி பெறுவது தோல்வி பெறுவது என்பது நம் கையில் இல்லை. ஆனால் ஒரு தமிழகத்தின் ஒரு பிரஜை என்ற வகையில் நிச்சயமாக நான் எதிர்த்தான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா அவர் சொன்ன என்ன, இந்த புதுச்சேரியிலிருந்து தள்ளாடிக்கிட்டே வந்தேன் அப்படின்னு சொல்றேன். எதை சொல்ல வருகிறார்? அப்போ இவங்க டாஸ்மாக் நடத்துறதுனால தமிழ்நாட்டுல தள்ளாடி கொண்டே இருக்கிறார்களா? நான் வந்து ஒரு வருஷம் ஆகியும் நான் தள்ளாடுவேன்னா, இப்ப தினம் தினம் டாஸ்மாக்கை வைத்து ஆஹ் வருமானம் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வருமானத்திற்கு மேலே வருமானம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்களா என்று நான் கேட்கிறேன். ஆக எதை கேட்பதற்கு எதை சொல்ல, ஓட்டு ரோட்ல ஓட்ட விழலன்னு சொல்லட்டும், ஓட்ட விழுந்துதா இல்லையா? ஓட்ட விழுற அரசாங்கத்துக்கு ஏன் ஓட்டு போடுறீங்கன்னு கேட்ட கேட்கறது இது சரியா இல்லையா? அதனால எங்களுக்கு விமர்சனம் நாங்க செய்வோம். நீங்க நாங்க நீங்க வந்து விவாதிங்க, அர தேர்தலை எப்படி அணுக வேண்டும் என்று எல்லாரும் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டில் அணுகுவோம். அப்ப நாங்க வெற்றி பெறுகிறோமா இல்லையான்னு பார்ப்போம்.
தேர்தல் ஆணையம் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்குது.
தமிழக அரசு
அப்ப அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா, தேர்தல் ஆணையத்தை மீறி தான் சிலது நடக்கிறது என்பது ஊரறிந்த உண்மைதானே.
தமிழக அரசு நான்கு ஆண்டு நிறைவு பெற்ற ஐந்தாம் ஆண்டு அதோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, மூன்று வருடம் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகாமல் இப்பொழுது தேர்தல் வருகின்ற நேரத்தில் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகிறார்கள் என்றால் இவர்கள் மக்களின் நலனை எந்த அளவிற்கு புறக்கணித்தார்கள் என்பதை இந்த நான்கு ஆண்டுகளே காண்பிக்கிறது. நான்கு ஆண்டுகளில் அவர்கள் சாதனை என்ன, என்ன சாதனை செய்திருக்கிறார்கள்? மத்திய அரசின் நல்ல திட்டங்களுக்கு தமிழில் பெயரை வைத்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறார்கள். அதுதான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். நான்காண்டு சாதனையின் சாதனை எட்டு லட்சம் கோடி கடனை அதிகரித்தது. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு இந்த நான்கு ஆண்டுகளில் இரட்டிப்பாக்கியது கடனை. ஆக அதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க. கடனை வாங்கிவிட்டு நான் வந்து எல்லாம் நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன் என்று சொல்வது மிகப்பெரிய பெருமை கிடையாது. அதே போல சமூக நீதிக்கு எதிரான நிகழ்வுகள் இந்த நான்கு ஆண்டுகளில் அதிகமாக நடந்திருக்கிறது. கள்ளச்சாராய சாவுகள் இங்கே நடந்திருக்கிறது. சமூக நீதி இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயல் பிரச்சனையில எந்த தீர்வும் கிடைக்கல. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. ஒரு பெண், அபலை பெண், அரக்கோணத்திலிருந்து வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு இளைஞரணி நிர்வாகியினால் நான் பாதிக்கப்படுகிறேன் என்று சொல்லும் பொழுது அதற்காக ஒரு குரலை எழுப்பாமல் கூட அப்பா இருக்கிறார். ஆக அதே மாதிரி டாஸ்மாக் ஊழல் இன்று மிகப்பெரிய, அது உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை தான் சொல்லியிருக்காங்க, ஊழல் நடக்கவே இல்லைன்னு சொல்லல. ஆக இடைக்கால தடை என்னமோ ஊழல் நடக்கவே இல்லைன்னு எல்லாம் புனிதர்களாக வெளியே வந்து விட்டதை போல பேசுகிறார்கள். ஆக எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்த அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. அண்ணன் சேகர் பாபு எவ்வளவுதான் கூக்குரலிட்டாலும் அவரால் எங்களால் இதை நிரூபிக்க முடியும், அவர்களால் புனிதத்துவத்தை நிரூபிக்க முடியாது. அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க காவி கொடியை எடுத்துட்டு டெல்லிக்கு போல, வெள்ளை கொடியை எடுத்துட்டு டெல்லிக்கு போல. நாங்க சொல்றோம் டாஸ்மாக் கொள்ளை கொடியெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கீங்க நீங்க. அதனால நிச்சயமாக மக்கள் பதிலளிப்பார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. நமக்குள்ள கவலை என்ன என்றால் மக்களுக்கானது மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அது கிடைக்காமல் இருக்கிறது தான் நமக்கு. இப்ப இன்னைக்கு செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பதினான்காயிரம் செவிலியர்கள் நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர்கள் கரோனா நேரத்துல பணியாற்றிய மருத்துவர்களுக்கு எந்த சலுகையும் அழுக்கு அடிக்கப்படவில்லைன்னு அவங்க போராடி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் காலி பணியிடங்கள் மருத்துவத்துறையில் அதிகமாக இருக்கிறது, அதனால மருத்துவர்கள் லீவே எடுக்கக்கூடாது இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆக இதெல்லாம் என்ன சாதனைன்னு நான் கேட்கிறேன். எல்லாவற்றுக்கும் சாதனை ஒன்பது அமைச்சர்கள் மீது நாங்கள் பெருமையாக சொல்ல முடியும். பத்தாண்டு கால மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சி காலத்துல ஒரு அமைச்சர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனா இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில ஒன்பது அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. ஒன்பது அமைச்சர்கள் இந்த ஊழல் குற்றச்சாட்டை எதிர்கொள்வதிலேயே இந்த ஒன்பது மாதத்தை போக்க இருக்கிறார்கள். அதனால் எல்லா விதத்திலும் தள்ளாடி கொண்டிருக்கின்ற அரசு தான் நடந்து கொண்டிருக்கிறது. பாஸ்மார்க் டாஸ்மாக்ல போடலாம்னு நினைச்சோம், அதுலயும் போட முடியாதுன்ற அளவுக்கு அதுலயும் ஃபெயில் ஆகி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, அதே மாதிரி உதயநிதி சொல்லும்போது ஈடிக்கும் நாங்க பயப்படல, மோடிக்கும் பயப்படல, எங்களை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமா அடிபணிய வைக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இடிக்கும் பயப்பில்லை, ஓடிக்கும் பயப்பில்லை, மோடிக்கும் பயப்பில்லை. ஆனா டெல்லிக்கு ஓடி போவோம், எங்களை சார்ந்த கேடிகள் ஓடி போவார்கள். ஆஹ் அதையும் யார் யாரெல்லாம் ஓடி போனாங்க நமக்கு தெரியும். ஆக சும்மா அப்படி மேல் பூச்சி பூசி பூசி கொண்டிருக்கிறார்களே தவிர யாரை யாரெல்லாம் ஓடி போக வைத்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். ஆக நான் ஈடிக்கு பயப்படலை, மோடிக்கு பயப்படலை, ஆனால் எல்லாரையும் ஓடி போக வைப்போம் என்பதை தமிழகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது.
அப்போ பிஜேபி இந்த சிஎம்மோட அபிஷியல் விசிட்ட கிரிட்டிசைஸ் பண்றீங்களா? நிதி ஆயோக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா சொல்றாங்க. எங்க எடப்பாடி பழனிசாமி கிரிட்டிசைஸ் பண்றாரு, this was some sort of compromise அப்படின்னு சொல்லிட்டு.
காம்ப்ரமைஸுக்கு நான் சொல்லலை. நான்
காவி கொடிக்கு பதிலா டாஸ்மாக் ஊழல் கொடின்னு சொல்றீங்க, அது என்ன ரெஃபரன்ஸ்?
நான் என்ன சொல்றேன்னா, மத்திய அரசை எதிர்த்து கொண்டிருந்தோம். மத்திய அரசை எதிர்த்து கொண்டு நாங்க வந்து மத்திய அரசு காம்ப்ரமைஸ் பண்ணலன்னு சொல்லல. மத்திய அரசை இனிமேல் எதிர்க்க முடியாத, எதிர்க்க திராணி உங்களிடம் இருக்காது. ஏனென்றால் நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள். அதைத்தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்க வந்து காவி கொடி எடுத்துட்டு போகணும், வெள்ளை கொடி எடுத்துட்டு போகணும்னா அப்ப டெல்லி போகிறவங்க எல்லாம் இப்போ அண்ணன் எடப்பாடியை பத்தி என்ன சொல்றாரு? பயந்து போய் போனார்கள் என்று சொல்கிறார். அப்ப நீங்க பயந்து போய் தான் போறீங்களா? அப்ப டெல்லி செல்வதை கொச்சைப்படுத்தாதீர்கள் என்று நாங்க கேட்டுக்கொள்கிறோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் ஆளுமையில் யார் தவறு செய்தார்களோ அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். அது எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும். அதைத்தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நான் எதிர்க்கு எதிர்த்து தான் நிற்பேன். நான் கேட்கிறேன், ராமேஸ்வரத்துக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்தார்கள், நீங்க ஏன் வரவேற்கல? ஆனா அதே நேரத்துல நீங்க டெல்லிக்கு போகும்போது பரந்த மனப்பான்மையோடு உங்களை வரவேற்று அவர் கருத்துக்களை பரிமாறுகிறார்கள் இல்லையா? இது ஏன் உங்களை அதை தடுத்தது தான் நாங்க சொல்றோம். இன்னொன்னு எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது என்னன்னா, சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்திக்கு நடுவு நின்று கொண்டு நான் குடும்பத்தோடு நிற்பதை போன்றே உணர்கிறேன் என்று அவர்களின் தந்தை, அவர்களின் கணவர் ராஜீவ் காந்தி கொலையுண்டதற்கு இந்த ஆட்சிதான் காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம் அப்படின்னு கலைக்கப்பட்ட ஆட்சியை சார்ந்தவர்கள் இன்று அப்ப என்ன காம்ப்ரமைஸ் உங்களுக்கு இருக்கு? என்ன கொள்கை? உதயநிதி சொல்லியிருக்காரு கொள்கை கூட்டணின்னு சொல்றாரு. என்ன கொள்கை அப்படி என்றால் இலங்கை தமிழர்களை சுட்டுக் கொன்ற காங்கிரசோடு கூட்டணி வைத்திருக்கிற என்ன கொள்கை? அவசர நிலை பிரகடனத்தின் போது இதே ஸ்டாலின் அவர்களை சிறையில் தள்ளினவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிற என்ன கொள்கைன்னு கேட்கிறேன். என்ன கொள்கை கூட்டணி? ஆக இன்னைக்கு கொள்கை கூட்டணி அல்ல, நீங்க கொள்ளை கூட்டணியை வைத்துக் கொண்டு கொள்கை கூட்டணி கொள்கை கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் தமிழக மக்கள் அதே மாதிரிதான் கீழடி, கீழடியை பொறுத்த மட்டில் அது அகழ்வாராய்ச்சிக்கு ஆரம்பமானதே பாரதிய ஜனதா கட்சியினாலதான். சில கருத்துக்களுக்கு சந்தேகங்களை எழுப்பி இருக்கிறார்கள். உடனே மோடியே அதுல தலையிட்டு தமிழின் தொன்மையை எல்லாருக்கும் உணர்த்தக்கூடாது என்று முடிவு செய்ததை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் எந்த பிரதமரும் சொல்லாத அளவிற்கு தொன்மையான மொழி தமிழ் மொழி என்பதை மோடி அவர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
மேம், இன்னைக்கு நடந்த யூபிஎஸ்சி தேர்வுல வந்து சுயமரியாதை இயக்கத்தினுடைய நிறுவனர் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்றத வந்து ஒரு சில சென்டர்ஸ்ல ஹிந்தியில மட்டும்தான் எக்ஸாம் எழுத விடுறாங்க, அனௌன்ஸ்மெண்ட்டாக வச்சிருக்காங்க.
ஹிந்தியில மட்டும் வைக்கல, ஹிந்தியிலும் வைத்திருந்தார்கள் என்று நான் கேள்விப்பட்ட சில சென்டர்கள்ல. இதுல வந்து அந்த மொழியை சார்ந்தவர்கள் வந்து எழுதுவார்கள் என்ற ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனா இது அதிகாரிகள் இதை இதை தயாரித்தவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். அதனால நாம வந்து நாயக்கர் என்று போட்டது சரியா இல்லையான்றது விவாதத்துக்கு நான் வரல. இன்னும் சொல்ல போனால் போட்டிருக்க கூடாது என்பது தான் எனது எண்ணம். ஆனா இது எழுதுபவர்கள் இந்தியா முழுவதும் எழுதுபவர்கள், அவர்கள் எந்த பெயரால் அவர் அறியப்பட்டிருக்கிறார் என்பது மிக உண்மை. இப்போ உதாரணத்திற்கு தெலுங்கானாவில் உள்ள புத்தகத்துல எல்லாம் மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜரை காமராஜ் நாடார் என்று தான் குறிப்பிடுகிறார்கள். நானே அந்த புத்தகங்களை பார்த்திருக்கிறேன். இப்ப எங்களுக்கான மருத்துவ புத்தகம் ஏ எல் முதலியார் எழுதியது. அவர் ஒண்ணு முதலியார் என்று அவர் வந்து ஜாதி வெறியர் கிடையாது, அவர் பேரே அதுதான். ஆக இப்ப கேள்வி கேட்கும் பொழுது எங்களுக்கு மருத்துவத்துல இந்த மருத்துவ புத்தகத்தை துணைவேந்தராக இருந்தவர் யார்? இந்த ஏஎல் முதலியார் தான் போடுவாங்க. ஏஎல்னு போட்டா யாருக்கும் தெரியாது. ஆக இது அறியப்படுவதற்காக அப்படி போட்டிருக்கலாம். ஏன்னா திராவிட தீகாக்காரர்கள் என்ன சொல்றாங்க, இந்த சாதி மறுப்பு போராட்டத்திற்கு முன்பு வரை சரித்திரத்தில் அவர் பெயர் ஈ வேரா நாயக்கர் என்று தான் இருக்கிறது என்று. ஆக வடநாட்டில் படிப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படி எழுதியிருக்கலாம். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். கீதா ஜீவன் பெண்களுக்கான ஹெல்ப்லைன் ஒன் எயிட் ஒன்னுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்தார்கள். இதில் இதில் பணி அமர்த்துபவர்கள், நேர்முக தேர்விற்கு வருபவர்கள் ஹிந்தியும் தெரிந்திருக்க வேண்டும் என்று தமிழகத்தில் இருந்து ஒரு சர்க்குலர் போச்சு. அப்பனா தமிழக அரசு ஹிந்தி வெறி அரசுன்னு சொல்லுவோமா? உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல அதிகாரிகள் தப்பு செஞ்சுட்டாங்க, அதனால நாங்க வந்து எங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? அப்படித்தான் எல்லாவற்றையுமே மத்திய அரசின் மீது திணிப்பது தவறு. மத்திய அரசு இன்னும் சொல்ல போனால் தமிழுக்கு மிகுந்த பெருமையை சேர்த்து கொண்டிருக்கிறது மத்திய அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் காசிக்கு போனேன் எங்க அப்பாவோட அஸ்தியை கரைக்கிறதுக்கு. பல இடங்களில் தமிழ் பக பலகைகள் இருக்கிறது. அவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து வராங்க அப்படின்னு. அதை மாதிரிதான் சில நேரங்கள் வட இந்தியாவிலிருந்து வருபவர்களுக்காக சில பல பதாகைகள் இருக்கிறது நம்ம சொல்றோம். ஆக ஒரு பரந்த மனப்பான்மையோடு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான்.
மாநில அரசுடைய வரி பகிர்வு ஐம்பது சதவீதம் மாநில அரசு அப்படின்னு.
இல்ல முதலமைச்சருக்கு அதை கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. இதுக்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அண்ணன் எடப்பாடி அவர்கள் போகும்போது கூட மாநிலத்திற்கு சில பகிர்வுகளை அதிகம் வேண்டும், அது கேட்பதில் தவறில்லை. ஆனா எப்போ போய் கேட்கிறீங்க? மூணு வருஷமா போய் கேட்டிருக்கலாம்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிதி ஆயோக்கின் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சென்ற முறை கூட்டத்தில் நாங்கள் சொன்னதற்கு ஏற்ப அதற்கான திட்டங்களை வகுத்து வந்திருப்பவர்கள்னு சொல்றாரு. இப்ப சென்ற கூட்டத்துக்கு ஏன் போகல? அதுக்கு முந்தின கூட்டத்துக்கு ஏன் போகல? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மாநிலங்களின் கட்டமைப்பை அதிகப்படுத்துவதற்கான கூட்டம் இதுன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு உங்களுக்கு அக்கறை இல்லையா? அப்ப இந்த நான் மிக தெளிவாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். இதற்கு முன்னால் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகாததினால் தான் தமிழகத்தில் உள்ள நிதி பற்றாக்குறை பிரச்சனைகள். சரியான போரத்துல சரியா கொண்டு எடுத்து வைக்கணும். அது எடுத்து வைக்காததினால் தான் குற்றம் முழுவதும் முதல்வர் மீதுதான். முதல்வர் சென்று சரியாக அதை அணுகியிருந்தால் இன்று பல நிதி பகிர்வுகள் நடந்திருக்கும், நீர் பிரச்சனைகள் இருக்காது என்பது இருந்திருக்காது என்பது எனது கருத்து.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து அறிவிக்கப்பட்டு இவ்வளவு நாள் ஆயிருக்கு. ஆஹ் இதுக்கிடையில இன்னைக்கு திருமாவளவன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒட்டாம இருக்கிறாங்க, ஒட்டாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
காசு வாங்குறது
ஆஹ் அது வந்து ஏறத்தாழ உண்மை அப்படின்னு ஆஹ் யதார்த்தமா இருக்கு அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா எந்த ஒரு பொதுக்கூட்டங்கள்லயோ இல்ல வந்து ஆஹ் போராட்டங்கள்லயோ இரண்டு ஒன்னா சேர்ந்து பங்கேற்கல. சோ தலைமை இப்படி இருக்கும்போது, தலைமையே இப்படி இருக்கும்போது தொண்டர்கள் ஒற்றுமையா இருப்பாங்களா, பணியாற்றுவாங்களா அப்படின்ற சந்தேகம் வருது.
அதாவது ஒட்டாமல் இல்லை, இது வந்து தேர்தலுக்காகத்தான கூட்டணி. அந்தந்த கட்சிகளுக்கு தனித்தனியாக நிகழ்வுகள் இருக்கிறது, நடைமுறைகள் இருக்கிறது, அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க ஓவரா ஒட்டி கொண்டு இருக்கிறீங்கன்னு தான் பிரச்சனை. எல்லா தப்புகளையும் கூட சுட்டி காண்பிக்காமல், வேங்கை வயலை கூட சுட்டி காண்பிக்காமல் ஏன் ஒட்டி கொண்டிருக்கிறீர்கள்? சமூக நீதியை எதிர்த்து பல தென் மாவட்டங்களில் பட்டியலின மாணவர்கள் தாக்கப்படுகிறார்கள். உங்க கொடியே ஏற்ற முடியல, அப்படியே ஒட்டி கொண்டிருக்கிறீர்கள். ஆக நீங்க அதிகமாக ஒட்டி கொண்டிருப்பதால் நாங்கள் ஒட்டவில்லையோன்னு உங்களுக்கு தெரியுது. ஓட்டுக்காகத்தான் தேர்தல் கூட்டணிகள். அதற்கு பின்பு கட்சிகளின் நிலைப்பாடுகள் தனித்தனியாக கூட்டங்கள் போடுவோம். இன்னும் தேர்தல் வருகின்ற நேரத்தில் நாங்கள் ஒட்டி நிச்சயமாக பணியாற்றுவோம். அதை பற்றி அண்ணன் திருமாவளவன் கவலைப்பட வேண்டிய, ஏன்னா கூட்டணி வராது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். இப்ப கூட்டணி வந்து விட்டது. கூட்டு இல்லை கூட்டு இல்லை, நாங்க இப்ப ஒட்டு இல்லை ஒட்டு இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி அவர்கள் கரை கவலைப்பட வேண்டாம். என்னால் ஓட்டு எங்களுக்கு தான் கிடைக்க போகிறது. நீங்கள் அதிகமாக எல்லாவற்றையும் ஒட்டி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எனது கவலை.
இந்த தலைமை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போதுதான் தொண்டர்கள் வந்து ஒற்றுமையோட
இல்லை, அப்படிலாம் இல்லை. எங்க அந்தந்த கட்சிக்கு என்று ஒரு நிலைப்பாடு இருக்கும், எங்கள் கட்சிக்கு என்று ஒரு நிலைப்பாடு இருக்கிறது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. தலைமை கூட்டணி என்று வைத்துக் கொண்டால் அவர்கள் கூட்டணியாக பணியாற்றுவார்கள். எப்போது பணியாற்ற வேண்டுமோ அப்பொழுது பணியாற்றுவார்கள். அதில் எந்த கவலையும் அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்க வேண்டியதில்லை என்பதுதான் எனது கருத்து. இன்னும் சொல்ல போனா அவங்க ஒட்டி இருக்கிறாங்க, ஆனா அவர்களின் தொண்டர்கள் பிரிந்திருக்கிறார்கள். எவ்வளவோ திருமாவளவன் கட்சியின் தொண்டர்கள் கொடியேற்ற விடல, இந்த கட்சியை எதிர்த்து கேளுங்கள் என்று அவர்கள் கூட்டத்திலேயே பேசியிருக்கிறார்கள். ஏன் ஒரு பொதுச் செயலாளர் இந்த மாதிரி எதிர்கேள்வி கேட்கவில்லை என்று ஒரு கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு மாறி இருக்கிறார்? ஆக நீங்க தான் தலைவர்கள் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள், தொண்டர்கள் பிரிந்திருக்கிறார்கள் என்பது எனது கருத்து. நாங்க எல்லாருமே ஒட்டி கொண்டுதான் இருக்கிறோம்.